Hi guys, welcome to my channel. இன்றைக்கி சண்டே. சண்டேனாலே ஸ்பெஷல். எல்லா வீட்லேயுமே சிக்கன் எடுப்பாங்க. நானும் சிக்கன் எடுத்திருக்கேங்க. அதில் கேஎஃப்சி குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுக்கலான்னு இருக்கேங்க. கேஎஃப்சி சிக்கன் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஒரு கிலோ சிக்கன் எடுத்துருக்கேங்க. எலும்பு இல்லாமல் சதை பீஸையே பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. பட்டர் மில்க் செய்ய போகிறோங்க. அதுக்கு லெமன் சேர்த்துக்கலாம். நான் ஒரு லெமனில் பாதி தாங்க எடுத்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். டூ த்ரீ மினிட்ஸில் நல்லா திரிய ஆரம்பிச்சிடுங்க. நமக்கு நல்லா திரியணுங்க. திரிய ஆரம்பிச்சாச்சுங்க. ஒரு முட்டை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், பிளாக் பெப்பர் சேர்த்துக்கோங்க ஒரு ஸ்பூன். பிளாக் பெப்பருக்கு பதிலாக ஒயிட் பெப்பர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு பட்டர் மில்க் மசாலா ரெடி ஆகிட்டு. கட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை நம்ம எடுத்து பட்டர் மில்கில் டிப் பண்ணிக்கலாம். த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜ் ஃப்ரீசரில் வச்சுட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரீசரில் வேண்டான்னா கூலிங் டெம்பரேச்சர்லேயே நீங்கள் வச்சுக்கோங்க. த்ரீ ஹவர்ஸ் ஆயாச்சுங்க. சிக்கன் எல்லாமே மசாலா நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ நம்ம இந்த சிக்கனை எடுத்து அழகாக ஃப்ரை பண்ணிக்கலாங்க. ஒரு கப் அளவு மைதா மாவு எடுத்துக்கோங்க. அதே கப்பில் சோள மாவு அரை கப்பு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க.
கொஞ்சம்.
தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் பிளாக் பெப்பர் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஊறின சிக்கனை மசாலாவில் நல்லா நம்ம டிப் பண்ணிட்டு இருக்கோங்க. எண்ணெயில் நம்ம போட்டிருக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு டென் மினிட்ஸுக்கு அப்படியே இருக்கட்டுங்க. டென் மினிட்ஸ் ஆயிட்டுங்க. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். கேஎஃப்சி சிக்கன் ரெடி ஆயிட்டு.